ஜா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. பிள்ளைகளுக்கு வந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குதேன்னு சொல்லிட்டு நீ ஏமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இருமா, நான் வந்து பார்க்குறேன் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாரு, நான் கஷாயெல்லாம் போடுவேன் நல்லாவே. இந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுதுன்னு நான் முதல்ல தொட்டு பார்க்க பயந்துருச்சுலா என்னன்னு தெரியல. இல்லைம்மா, நான் தொட்டு பார்க்க எப்படி? ஆமாம், அக்பருக்கும் காயுது, மே- நெருப்பா காயுது மேலு. இந்த பிள்ளைக்கும் நெருப்பாக தான் மேல் காயுது. என்ன பண்ணுதுன்னே தெரியல பார்த்துக்கோ இந்த பிள்ளைங்களுக்கு. அக்கா, நான் வேற ஊர்ல இருந்து வரும்போது மருந்து பாட்டில்லாம் எடுத்துட்டு தான் வந்தேன். ஆனா இப்ப எல்லா மருந்தும் காலியாயிருச்சு இதுகளுக்கு மருந்து ஊத்தி ஊத்தி. அக்கா, நீங்க ஏதாவது பண்ணுங்க அக்கா பேசாம. நானும் அதே தாம்மா யோசிக்கிறேன் என்ன பண்றதுன்ட்டு. இரு இரு, நான் யோசிச்சு பார்க்கறேன் கொஞ்சம். இருமா, கஷாயத்தை நம்ம வந்து காய்ச்சி ஊற்றுவோம், அதுதான் நல்லது. முதல்ல கஷாயத்தை ஊற்றி பார்ப்போம் ஜுரம் கேக்குதான்ட்டு. அதை செஞ்சு பார்த்துட்டு நான் உனக்கு எதா இருந்தாலும் சொல்கிறேம்மா. சரிக்கா, அதையாவது செய்யுங்கக்கா. பாவம் பிள்ளைங்க இப்படி படுத்து கிடக்கிறத பார்க்கறதுக்கு மனசே கஷ்டமா இருக்குது. ஆடி ஓடி விளையாடுங்க. இப்ப பாருங்க இப்படி படுத்து கிடக்குதுங்க. எதுக்கு சொல்லாம கொள்ளாம வெளியில போகுதுங்களோ எனக்கே தெரியல. ஆமா, அன்னைக்கு போயிட்டு வந்துச்சிங்களே, போயிட்டு வந்தோடனே சொல்லுச்சிங்க? இல்ல இல்ல, ஜுரம் அடிச்சதுக்கு அப்புறம் தானே சொல்லுச்சிங்க. அதான் நல்ல பிள்ளைங்க. இருங்க, நான் கஷாயத்தை முதல்ல போட்டு உங்களுக்கு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அம்மா, கஷாயமா? இருங்க, நான் இப்பவே எந்திரிச்சிடுறேன். எனக்கு ஜுரமே போயிடுச்சு. இங்க பாருங்க, நீங்க இந்த பூஜாக்கு மட்டும் கொடுங்க, எனக்கு வேண்டவே வேண்டாமா. ஏய், என்ன மட்டும் இப்படி கோத்து விடுறியேடா பாவி. என் கூட குளிக்கவான்னு சொல்லி நீ தானடா என்ன கூப்பிட்ட. ஹே, அதுக்கு அந்த மருந்தே குடிச்சிடலாம்டி. இதுக்கு நம்ம கஷாயத்தை குடிக்கிறதுக்கு அந்த மருந்தே குடிச்சிட்டு போயிடலாம் தெரியுமா? அப்படி கசக்கும் அந்த கஷாயம். ஐயோ, ஏன்டா நீ வேற என்ன கொல்ற? ஏற்கனவே எங்க அம்மா என்ன மருந்த குடி மருந்த குடின்னு சாவடிக்கிறாங்க. நீ வேற கஷாயம் அது இதுன்னு சொல்லி பயமுறுத்துற. ஏன்டா? நானே சும்மா கொடுத்தா கூட குடிச்சுப்பேன்டா. ஹேய் பாருடி, இப்போ எங்க அம்மா கண்டிப்பா போட்டு எடுத்துட்டு தான் வர போறாங்க பாரு.
பாத்தீங்களாக்கா, அதுகளுக்குள்ளேயே அதுக்கு பேசிக்கிட்டுதுங்க. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேக்கா, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாம இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
டேய் ஏய் கஜன் குஜன், டேய் இங்க தானடா இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும். ஏன்டா நீங்க அக்பரை வந்து பார்க்க வரல? ஏன்டா இப்படி பண்றீங்க? அக்பர் உங்களெல்லாம் கண்டிப்பா பார்த்தா சரியாயிடும்டா. சீக்கிரம் வாங்கடா கஜன் குஜன் ரெண்டு பேருமே.
நான் இப்பவே கிளம்புறேன். அக்பரை பார்க்க தான் நான் கிளம்பிட்டு இருந்தேன். ஆனா இங்க பாரு, எங்க அம்மா என்ன விடவே மாட்டேன்ட்டாங்க. அவனுக்கு வேற ஜுரம் அடிக்குதா, அந்த ஜுரம் எனக்கும் ஒட்டிக்கும் ஒட்டிக்கும்னு சொல்லி சொல்லிட்டே இருக்காங்க எங்க அம்மா. சரி வாடா, அதெல்லாம் ஒட்டாதுடா குஜன், வாடா நம்ம போய் காமிச்சிட்டு வரலாம். அக்பர் கிட்ட நம்ம மூஞ்ச காமிச்சா போதும்டா, அக்பர் தெளிவா எந்திரிச்சு உட்கார்ந்துருவான். ஆ, ஐயோ, எங்க அம்மா வேற திட்டுவாங்களே. சரி நம்ம சொல்லாம போயிட்டு வந்துருவோம்டா, வாடா கஜன்.
டேய் டேய் இருங்கடா, நீங்க மட்டும் போவாதீங்க, நானும் வரேன். இருங்க, நான் வீட்டை மூடிட்டு வந்துடுறேன். அப்ப எங்க அம்மாவும் இல்ல, நான் வீட்டை எல்லாம் மூடிட்டு வரேன். ஏய் ரீதா, நீ வரியாடி?
ஹே இரு, எனக்கு தான் அதுல பங்கு இருக்கு. நானும் தானே அன்னைக்கு உங்க கூட சேர்ந்து வந்தேன். பாவம்டாவன், நானும் வந்து பார்க்க வரேன். இருங்கடா, முதல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து அக்பருக்கு ஏதாவது வாங்கிட்டு போலாமா என்ன?
ஏய் முதல்ல இருடி, நான் வண்டியை ஸ்டார்ட் பண்றேன். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து உட்காருங்க. முதல்ல வண்டியில நம்ம எல்லாரும் சேர்ந்து கிளம்பலாம். ஹே ரீதா, நீ வெயிட் பண்ணு, நான் போய் முதல்ல குஜனை விட்டுட்டு வந்துடுறேன். அப்புறமாட்டி கஜனும் வரட்டும், அங்க இருக்கான் பாருங்க. ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர போகணும்ல. நீ முதல்ல வெயிட் பண்ணிடி, நான் ஒரு ஒருத்தரையா விட்டுட்டு வந்துடுறேன் அக்பர் வீட்டுல. ஏய் குஜன், நல்லா பிடிச்சுக்கோ, சாயிர பாரு, இந்த ஒரு பக்கமா சாயிரடா. என்னடா நீ இப்படி பண்ற? சீக்கிரமா நல்லா பிடிச்சுக்கோடா, வந்துட்டோம் நம்ம கிட்ட ஒரு வழியா. ஹே அக்பர், அக்பர்
ஐ பூஜா, எனது நண்பன் வந்துட்டான்டி. இப்ப எனக்கு சரியாயிடும். இங்க பாரு, வந்துட்டான் போல இருக்கு. ஐ ஜாலி டி ஜாலி.
இரு அக்பர், நான் கஜனை கூட்டிட்டு வந்திருக்கேன். இவனை விட்டுட்டு போறேன் ஃபர்ஸ்ட். நான் இறங்குடா கஜன், நான் குஜனை கூட்டிட்டு வரேன்.
ஐயோ அண்ணா, உங்களுக்கு என்னாச்சு? நீங்க ஏன் இப்படி படுத்திருக்கீங்க? ஐயோ அக்கா, உங்களுக்கு என்னாச்சு? நீங்க ஏன் இப்படி படுத்திருக்கீங்க? என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லவே மாட்டேன்றீங்க. ஐயோ அது ஒண்ணும் இல்லடா, அன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து வாட்டர் ஃபால்ஸ்க்கு போனோம். போன இடத்துல இங்க பாரு, எனக்கு போயிட்டு வந்துட்டு தலைலாம் துடைக்காம ரொம்ப சளி பிடிச்சு போச்சு. அதனால இப்ப ஜுரம், அதனால தாண்டா இப்ப வம்பே. ஐயோ அக்கா, என்ன விட்டுட்டு போயிட்டீங்களா நீங்க? ஆமாடா தம்பி, தெரியாம போயிட்டு. இங்க பாரு, எங்க அம்மா கூட என் பக்கத்துலயே தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பாவம் எங்க அம்மா காலையில இருந்து சாப்பிட கூட இல்ல, என் பக்கத்துலயே உட்கார்ந்துருக்காங்க. சரி சரிக்கா, இருங்க, நான் வந்து உங்களை கவனிக்கிறேன். ஆமா, எங்க கஜனை காணோம்? குஜன் நீ மட்டும் வந்திருக்க? இதோ பின்னாடியே அண்ணா கூட்டிட்டு வரேன், நாங்க பாஷா அண்ணா கூட தான் நான் வந்தேன். சரி சரி, அவன் கூட்டிட்டு வந்துருவான்.
ஏய் ரீதா, நீயும் வாடி. ஏய் கஜன், குஜன், குஜனை விட்டுட்டேன். கஜன் நீயும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து உட்காந்து போகலாம் வாங்கப்பா. இருங்கண்ணா, நான் வந்துட்டேன். அம்மா நான் போயிட்டு வரேம்மா. இங்க பாருங்க தம்பி, பத்திரமா பாத்துக்கோங்கம்மா, நான் போயிட்டு வரேன். எதுக்கு வம்பு, அம்மாட்ட சொல்லிட்டே போயிடலாம், அதுதான் நல்லது. நான் ஏறி உட்கார்றேன் அண்ணன் கூட வண்டியில. ஏய் போலாம்டா, நாங்க எல்லாரும் உட்காந்துட்டோம். முதல்ல பொறுமையா ஓட்டு, ஏன்னா நாங்க மூணு பேர் போறோம். போலீஸ் புடிச்சாங்கன்னா அவ்வளவுதான், ட்ரிபிள்ஸ் போறோம்னு சொல்லி புடிச்சு வச்சுப்பாங்கடா. நம்ம வேற சின்ன பசங்க வேற, அதனாலதான் சொல்றேன், நீ பொறுமையா ஓட்டுடா. இங்க பாரு, இங்க பாரு, நம்ம வந்துட்டோம், இவன் வீட்டுக்கே வந்துட்டோம், அக்பர் வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். நண்பா, ஏய் நண்பா, ஏய் நண்பா, என்னடா ஆச்சு இப்படி தண்ணியா இருக்கா? இது யூரின் போய் வச்சிருக்கியா?
ஏய் என்னால எழுந்திருக்கவே முடியலடா, அதனால நான் பெட்லயே உச்சா போயிட்டேன். இங்க பாரு, ஃபுல்லா தண்ணி மாதிரி கிடக்குது. அதுதான்.
ஐயே என்னடா நாங்க வரும்போதே சொல்ல மாட்டேன், இப்படியாடா பண்ணி வைப்ப நீ?
அச்சச்சோ, சாரிடா, என்னால எழுந்திருக்கவே முடியல. அப்படி இருக்குடா, அதனால தான் நான் பெட்லயே யூரின் போயிட்டேன். சரி.
சரி பரவாயில்ல இரு, நாங்க வீட்டுல போய் ட்ரெஸ் கூட மாத்திப்போம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் இந்த பக்கமே வந்துடுறேன், இந்த பக்கம் வந்து நான் உன்னை பாக்குறேன்டா.
பரவாயில்ல, முதல்ல கஜனும் குஜனும் உஷாரா அங்க நின்னுட்டாங்க. ஏ ரீதா, உன்கிட்டயே தானே சொல்றான், நீயும் வாடி இந்த பக்கம், அங்கேயே உட்கார்ந்துருப்பா. அப்படியே இந்த பக்கம் வந்து பாரு, இந்த பக்கம் வந்து பார்த்தாலும் அவன் தெரிவான். சரியா? ஒழுங்கா இப்படி உட்கார்ந்து பாருடி.
என்னப்பா ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, இப்பவே பாதி சரியாயிரும். இந்த பாருங்க, நான் வந்து கஷாயம் வேற ரெடி பண்ணி வந்திருக்கேன். இந்த பாத்தீங்களா, ஒரு பானை நிறைய கஷாயத்தை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதை தான் இப்ப நீங்க நீங்க எல்லாருமே குடிக்க போறீங்க. யார் யாரெல்லாம் அந்த அருவிக்கு போனீங்களோ எல்லாரும் இந்த கஷாயத்தை குடிச்சே தான் ஆகணும், சரியா? முதல்ல இதை பண்ணுங்கடா. ஐயோ ஆன்ட்டி, நாங்க இந்த டைமுக்கு தெரியாம வந்துட்டோமே. இந்த கஷாயத்தை நாங்க குடிச்சே ஆகணுமா? ஆமா கஜன், ஆமா குஜன், ரெண்டு பேருமே நீங்க ரெண்டு பேருமே குடிச்சே தான் ஆகணும் இந்த கஷாயத்தை. இப்ப பாருங்க, இப்ப எல்லாத்துக்கும் நானே இதுல இருந்து எடுத்து ஊத்தி விடுறேன் பாருங்க. இப்ப வாங்க, எல்லாரும் ரெடியா இருங்க, இப்ப குடிக்கணும் சரியா? இங்க பாருங்க, இதுல இருந்து கொஞ்சோண்டு கஷாயத்தை எடுத்து இங்க பாருங்க, மூக்கு பொத்திட்டு இப்ப வாயில ஊத்த போறேன். ஒழுங்கா குடிச்சிடுறீங்க இப்போ. இங்க பாரு கஜன், இங்க பாரு குஜன், நான் முதல்ல இங்க பாரு அண்ணனுக்கே குடுக்குறேன். முதல்ல அவன் குடிக்கட்டும். இங்க பாருங்க, ஏ மூக்க பொத்தி குடுக்கணும்டா, அதனாலதான் நான் பொறுமையா குடுக்குறேன். குடிடா. ஐயோ கொட்டாதடா கீழே, டக்குன்னு குடிச்சிடுடா நீயே. ஏய் இங்க பாரு, அப்பா ஒரு வழியா குடிச்சிட்டான் இந்த பையன். பரவாயில்லப்பா, குடிச்சிட்டான் குடிச்சிட்டான். ஏய் இங்க பாரு பூஜா, நீனும் சமத்து குட்டியா குடிச்சிடணும் சரியா?
ஏய், எங்க அம்மா எப்பயும் போடுற இதோட இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா தாண்டி இருக்கு. பரவாயில்ல, நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. குடிச்சு பாரு நீயும். ஏய் இருடா, நான் குடிக்கிறேன். எனக்கு ஒன்னும் பயமா தான்டா இருக்கு, இருந்தாலும் நான் குடிச்சு பாக்குறேன்டா. ஏய், இதுல என்னடா டால்பின் படம்லாம் போட்டிருக்கு. இதெல்லாம் ஆன்ட்டி நம்ம இம்ப்ரெஸ் பண்றதுக்காக எடுத்துட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. ஐயோ ஆன்ட்டி ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் குடிச்சிடுறேன். ஆன்ட்டி வெயிட் பண்ணுங்க. அப்பா ஐயோ ஆன்ட்டி, எல்லாம் மூக்கு மேலலாம் ஏறுதா அம்மா. ஆன்ட்டி ஆன்ட்டி இருங்க ஆன்ட்டி, நான் குடிக்கிறேன்.
இங்க பாரு, ஈஸியா குடிச்சிட்டல்ல, இதுக்கு மேல என்ன, அவ்வளவுதான், குடிச்சு முடிச்சாச்சு. பாத்தியா, இந்த டம்ளர் காலி ஆயிடுச்சு. இப்ப ரீதா, நீயும் பாஷாவும் தான் பேலன்ஸ் இருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் பாதி பெரிய பசங்க, அதனால நீங்க சமத்தா குடிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரியா? முதல்ல குடிச்சு பாருங்க, இது டேஸ்டாவே தான் இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் இதா இருக்காது. குடிச்சு பாருமா ரீதா, நல்லாவே இருக்கும். நீயே கையில பிடிச்சி குடி, நீ பெரிய பொண்ணு தானே, குடிச்சு பாரு. ஏ இருப்பா, நான் உனக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வரேன், நீயும் குடிப்பா.
ஆண்டி ப்ளீஸ் எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்க ஆண்டி, ரொம்ப கொடுத்துறாதீங்க ஆண்டி, என்னால முடியாது. இங்க பாருங்க, இந்த ரெண்டு குட்டி பசங்களையும் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அவனுங்களுக்கு வேணா கொடுங்க, அவனுக்கு அம்மா தான் ரொம்ப சளி பிடிச்சிருக்கு சொன்னாங்க.
சரிப்பா, முதல்ல நீ குடி. இங்க பாரு, நான் ரெடி பண்ணி தான் எல்லாத்துக்குமே எடுத்துட்டு வந்திருக்கேன். நிறையவே இருக்கு, பெரியவங்க கூட குடிக்கலாம், நீயே குடிப்பா. ஃபர்ஸ்ட் இங்க பாரு, இந்த மருந்து பாட்டில்லாம் எதுக்கு, அதெல்லாம் தூக்கி தான் வீசணும். இது குடிச்சாதான் கேட்கும். என்னம்மா ரீதா இப்படி நீ அப்படியே வச்சிருக்க, சீக்கிரம் குடிச்சு பழகுமா. சரி சரி, இன்னும் நாலு மூடி தான் இருக்குது, எல்லாத்துக்கும் ஊத்திடலாம். இந்த மருந்து பாட்டில்லாம் எப்பவுமே எடுக்கக்கூடாது, இதெல்லாம் வேஸ்ட்டு. நம்ம வந்து இதை வச்சுதான் பழகணும். எப்பவுமே நம்ம நாட்டு மருந்து தான் பெஸ்ட்டு. சரி, இதுலயே எல்லாத்துக்கும் சரியாயிடும். நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். சரியா செல்ல குட்டீஸ், பாய் பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.